ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம குவைத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள ரெண்டு அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணியாளர்களோட வேலை நேரம், ஓய்வு நேரம், விடுமுறை பற்றிய டேட்டா அப்டேட் பற்றியும், ஏர்போர்ட்டில் பயோமெட்ரிக்கை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு அப்டேட்டுகள் மூலமாக அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், என்ன மாதிரியான நன்மைகள் வரும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். Public authority of man power வந்து குவைத்தில் இருக்கிற எல்லா நிறுவனங்களுக்கும் ஒரு புதிய கட்டாய அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு நபரோட வேலை நேரம், ஓய்வு நேரம், வார இறுதி விடுமுறை கொடுக்குறாங்களா, அரசு விடுமுறைகள் எல்லாம் கொடுக்குறாங்களா, ஓவர் டைம் எப்படி செய்யறாங்க, பணியாளர்கள் எந்த இடத்துல வேலை செய்யறாங்க, வேலைக்கான நிபந்தனைகள் எல்லாம் பாதுகாப்பா இருக்கா அப்படின்ற எல்லா டீடைல்ஸையுமே அந்த கம்பெனி பேமுக்கு அப்டேட் பண்ணணும். நிறைய கம்பெனிகள் வந்து வேலை பார்க்குற பணியாளர்களுக்கு ப்ராப்பர் வேலை நேரம், அவங்களுக்கு லீவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரெஸ்ட் கொடுக்காம மிஸ்யூஸ் பண்றாங்க. சில கம்பெனிகள் வந்து டேட்டா அப்டேட் செய்யாம அதிக லேபர்கள் வேலை செய்யறாங்க அப்படின்னு தவறான தகவல் கொடுக்குறாங்க. இதை கண்டுபிடிக்க தான் public authority of man power கண்காணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து அந்த டேட்டா அப்டேட் வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அடுத்த கட்டத்துல ஃபைன் போடுவாங்க, கம்பெனியை பேன் பண்ணுவாங்க, லேபர் ஃபைலை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க, நியூ விசா கொடுக்கறதையும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க, அதாவது புதுசா விசா கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வேலை நேரம் வந்து சரியாக பதிவு செய்யப்படும். வாரத்துல ஒரு நாள் லீவ் கட்டாயம், அதை மறுக்க முடியாது. உங்களுடைய அனுமதி இல்லாம ஓவர் டைம் பார்க்க வைக்கிறாங்கன்னா அது குறையும். இனிமேல் வரப்போற காலத்துல உங்களுடைய வேலை விவரங்கள் எல்லாமே மினிஸ்ட்ரி சிஸ்டம்ல சேவ் ஆயிருக்கும். உங்க மேல ஏதாச்சும் கேஸ் வந்தா அந்த சிஸ்டம் பார்த்து செக் பண்ணிக்குவாங்க. நீங்க செய்ய வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வேலை பார்க்குற கம்பெனி டேட்டா அப்டேட் பண்ணிருக்காங்களா அப்படின்னு வெரிஃபை பண்ணிக்கோங்க. சாகில் ஆப் யூஸ் பண்ணி நீங்க செக் பண்ணிக்கலாம். அடுத்ததா ஏர்போர்ட்ல பயோமெட்ரிக்கை ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இது வரைக்கும் குவைத் ஏர்போர்ட்ல எக்ஸிட் டைம் பயோமெட்ரிக் வந்து கம்பல்சரியா இருந்தது. இந்த பயோமெட்ரிக் சிஸ்டம் யூஸ் பண்றனால கிரவுட் அதிகமாச்சு, ரொம்ப டிலே ஆச்சு, நீங்க பிளைட்டை மிஸ் பண்ற அளவுக்கு ஸ்லோவான ப்ராசஸா இருந்துச்சு. அதனாலதான் குவைத் ஏர்போர்ட்ல தற்காலிகமா இந்த பயோமெட்ரிக் சிஸ்டத்தை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இனிமேல் இந்த பயோமெட்ரிக் எங்க பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இந்த ஸ்கிரீன்ல காமிச்சிருக்க 6 ஹெட் குவார்டர்ஸ்ல தான் நம்ம பயோமெட்ரிக் பண்ணணும். இந்த 6 ஹெட் குவார்டர்ஸ்லையுமே வெளிநாட்டவர்கள் பயோமெட்ரிக் சென்டர் ஆல்ரெடி ஓப்பன்ல தான் இருக்கு. யாரெல்லாம் பயோமெட்ரிக் செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். கேஸ் பெண்டிங் இருக்கவங்களும் பயணத்தடை இருக்கவங்களும் தான் கட்டாயம் இந்த பயோமெட்ரிக் பண்ணணும். எதனால ஏர்போர்ட்டுக்கு முன்னாடியே நம்மளை பயோமெட்ரிக் செய்ய சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் பயோமெட்ரிக் ஸ்கேன் பண்ணதுக்கப்புறம் எந்த ஒரு கேஸ் இருந்தாலும், முன்னாடி சொன்ன பேன் இருந்தாலும், டிராஃபிக் வயலேஷன் பெண்டிங் இருந்தாலும் சிஸ்டம் உடனே செக் பண்ணி சொல்லிடும். நேரடியாக ஏர்போர்ட்ல இருந்து தடுத்துருவாங்க. நீங்க ஏர்போர்ட்டுக்கு போறதுக்கு மினிமம் 3 to 7 டேஸுக்கு முன்னாடியேவும் பயோமெட்ரிக் செஞ்சு அந்த ரெக்கார்டை அப்டேட் பண்ணி வச்சிருக்க சொல்லியிருக்காங்க. இதனால வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியேவும் case clear and ban clear அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நம்ம பண்ற பயணம் வந்து தடையில்லாம இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த பயோமெட்ரிக் வந்து தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த கேஸும் இல்லாதவங்க, பயணத்தடை இல்லாதவர்கள், சிவில் ஐடி கிளீன் ஸ்டேட்டஸாக வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த பயோமெட்ரிக் வந்து தேவையில்லை. இவங்களுக்கெல்லாம் ஏர்போர்ட்ல ஃபிங்கர் பிரிண்ட் செக் மட்டும் போதும். ஒரு சின்ன கிரீன் சிக்னல் வந்தால் ஸ்ட்ரைட்டா எக்ஸிட் தான். அப்படி உங்க மேல கேஸ் இருந்தா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேன் பண்ண உடனேவும் ரெட் அலர்ட் வந்துடும். இந்த ரெட் அலர்ட் வந்த உடனே உங்க பயணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே உங்களை கைது பண்ணிடுவாங்க. நீங்க வேலை பார்க்குற கம்பெனி மூலமா நீங்க அனுமதி வாங்கியிருக்கணும். குவைத்தில் வேலை பார்க்குற தொழிலாளர்கள் செய்ய வேண்டிய முக்கிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயோமெட்ரிக்கை வந்து முன்னாடியே செக் பண்ணி வைங்க. உங்களுடைய சிவில் ஐடி ஸ்டேட்டஸை செக் பண்ணி வச்சிருக்கணும். நீங்க வேலை பார்க்குற கம்பெனில டேட்டா அப்டேட் வந்து கம்ப்ளீட்டா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. சாகில் ஆப் இல்லைன்னா MOI வெப்சைட்ல வயலேஷனை செக் பண்ணி வைங்க. இந்த ரெண்டு அப்டேட்டுமே குவைத்தில் வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. கம்பெனி டேட்டா அப்டேட் வந்து உங்க வேலை நிபந்தனையை பாதுகாப்பா வைக்கும். இந்த பயோமெட்ரிக் மாற்றம் வந்து உங்க டிராவலை பாதுகாப்பா வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.